நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா ஃபைனலுக்கு வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து ஆர்சிபி மாசா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு குவாலிஃபயர் ஒன் மேட்ச்ல பஞ்சாப் அசால்ட்டா வீழ்த்தி மாசா ஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் ஆர்சிபிக்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, முக்கியமான மேட்ச் ஆர்சிபிக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப மோசமா பேட்டிங் பண்ணி வெறும் நூத்தி ஒரு ரன்னுக்கே மொய் வச்ச மாதிரி ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் ஆர்சிபிக்கு ஒரு ஸ்கோரா, இதை எத்தனை ஓவரில் முடிச்சு விட போறாங்களோ அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். விட்டா விராட் கோலி, பிலிப் சால்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு விராட் கோலி பவர் பிளேக்குள்ளேயே கைல் ஜெமிசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இம்பாக்ட் பிளேயரா மயங்க் அகர்வால் வந்தாருங்க. பிலிப் சால்ட்டும் மயங்க் அகர்வாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. மயங்க் அகர்வால் நல்லா சப்போர்ட் பண்ணாரு. பிலிப் சால்ட்டு நான் இந்த மேட்சை எவ்வளோ வேகமாக முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேருமே அப்படியே மேட்சை முடிச்சிருவாங்கன்னு நினைக்கும் போது அப்போதாங்க மயங்க் அகர்வால் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதில் கூட வந்து முஷிர்கானோட பால்ல அவருக்கு வந்து அவுட்டு கொடுக்கலாம் பேரு. பஞ்சாப் நாங்கள் ரிவ்யூவாவது எடுத்து ஒரு விக்கெட்டையாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லி எப்படியோ மயங்க் அகர்வாலோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பிலிப் சால்ட்டு நான் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன், இந்த மேட்சை ஈஸியாக முடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிலிப் சால்ட் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தினாருங்க. அவர் கூட வந்து பட்டிதாரும் அதிரடி காட்டினாரு. இதனால இந்த மேட்சை ஆர்சிபி பத்தாவது ஓவர் முடிவுல ரொம்ப கம்ஃபர்டபுளா எட்டு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை ஆர்சிபி வின் பண்ணது மூலமா அவங்க வந்து ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஆனா பஞ்சாபோட நிலைமை தாங்க பரிதாபமா இருக்கு. ஏன்னா அவங்க இந்த மேட்சை வின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஃபைனலுக்கு வந்து போயிருப்பாங்க. இப்போ இந்த பஞ்சாப் வந்து இந்த மேட்ச்ல தோத்தனால அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் வந்து இருக்கு அப்படின்னா, நாளைக்கு எலிமினேட்டர் மேட்ச் வந்து நடக்க போகுது. அதுல யாரு வின் பண்ணி வராங்களோ அவங்க கூட இன்னொரு தடவை பஞ்சாப் வந்து மேட்ச் வந்து விளையாடணும். அதுல வின் பண்ணாதான் பஞ்சாப்னால வந்து ஃபைனலுக்கு வந்து போக முடியும். இப்போ இதனால வந்து நாளைக்கு யார் ஜெயிக்க போறா அப்படின்றத பஞ்சாப் வந்து உத்து பார்த்துக்கிட்டே வந்திருப்பாங்க. இதே மும்பை வந்தாங்க அப்படின்னா ஈஸியா மும்பை இன்னொரு தடவை வந்து வின் பண்ணிட்டு ஃபைனலுக்கு போயிடலாம் அப்படின்னு பஞ்சாப் வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களோட கனவு நிறைவேறுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உண்மையிலே ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்க பவுலிங்கில் அதிரடி காட்டினதாங்க. ஏன்னா பவுலிங்கில் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எக்காரணத்து கொண்டு பஞ்சாப் அடிக்கவே கூடாது, பஞ்சாபோட டாப் ஆர்டர் மிடில் ஆர்டர்னு சொல்லி எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி பேட்டிங்லையும் இன்னைக்கு நமக்கு இருபது ஓவர் மேட்ச்லப்பா வெறும் பத்து ஓவர் தான் மேட்ச்சு, பத்து ஓவருக்குள்ளே இந்த மேட்சை எப்படியாவது முடிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு வந்துட்டாங்க போல.
அதுக்கு தகுந்தாப்புல இந்த மேட்சை ஈஸியாக முடிச்சு விட்டாங்க. ஆனால் என்ன cricket ஃபேன்ஸ்க்கு ஒரு கவலை, இந்த மேட்ச் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு, கொஞ்சம் டஃப்பாக போய் கொஞ்சம் விறுவிறுப்பாக இந்த மேட்ச் போயிருந்துருச்சு அப்படின்னா நல்லா வந்துருந்துருக்கும். ஆனால் இந்த மேட்ச்சில் ஒரு விறுவிறுப்பும் இல்லாமல் ஈஸியாக ஆர்சிபி வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து பயங்கர சந்தோஷத்தில் வந்து இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இது வரைக்கும் எல்லாம் சரியா தயா போய்கிட்டு இருக்கு, எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கப்பை நெருங்கி வந்துட்டான், ஃபைனலில் மட்டும் கப் அடிச்சிட்டோம் அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைன்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போகிற மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.